வணக்கம். என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறேன். அதிகாரம் ஐம்பத்தி நாலு பொச்சாவாமை.
பார்க்காம நான் பார்க்க
இறந்த வெகுளியின் தீதே சிறந்த
நீ தான்.
உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. பொச்சாப்புக் கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்புக் கொன்றாங்கு. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அதுவுலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. அச்சம் உடையார்க்கு அரணில்லை ஆங்கில்லை எச்ச இல்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு. முன்னுறக் காவாது இழுக்கியான் தன்பிழை பின்னுரை அரங்கி விடும். இழுக்காமை யார்மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். அரியன்று ஆகாத இல்லை பொச்சா பொச்சாவாக் கருவியால் போற்றிச் செயின். புகழ்ந்தவை போற்றிச் செயல்வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந் தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும்தான் உள்ளியது உள்ளப் பெறின். நன்றி.